சரி, உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. ப்ராஜெக்ட் விஷயமா யூகேல இருக்காரு.
ம்,
இப்போ நான் என் அண்ணன் வீட்டில் தான் தங்கியிருக்கேன். எங்கள் அண்ணன் பேர் பாண்டியன், போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்காரு. ஆ, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் எங்கள் கூட தங்கியிருக்காங்க சார்.
It's okay, நீங்கள் கிளம்புங்க. டூ டேஸில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும்.
Okay sir, thank you.
ம், Okay.
நான் வரேன் சார்.
ஓகே. ஆ ஒரு நிமிஷம் மேடம். ஆ இன்டர்வியூ என்னாச்சு? சார் என்ன சொன்னார்?
அவர் ஃபார்ம்லாம் நாலு கேள்வி கேட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட கவனம் எல்லாம் வேற எங்கேயோ இருக்கு. ரெண்டு நாள்ல இன்ஃபார்ம் பண்றேன்னு சொன்னாரு. நான் வரேன் சார்.
மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சார்கிட்ட பேசிட்டு வரேன். கொஞ்சம் இப்படி வந்து நில்லுங்க. வாங்க மேடம், இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் சார்கிட்ட பேசிட்டு வரேன். சார் என்ன சார் அந்த பொண்ணை திருப்பி அனுப்பிச்சிட்டீங்க?
இதுக்கு முன்னாடி எங்கேயும் வேலை பார்க்கலையா, எந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. நாம் கற்றுக் கொடுத்து வேலை வாங்குறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும்.
இல்லை சார், எப்போவுமே ஒருத்தரை இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை கேட்டு தெரிஞ்சுக்குவீங்க. இந்த பொண்ணையே கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சும் இப்படி திருப்பி அனுப்பிச்சிட்டீங்களே சார்.
ஆமாம், அந்த பொண்ணுக்கிட்டே கேட்டேன், அந்த பொண்ணும் சொல்லிச்சு. நான் தான் சரியாக கவனிக்கல. யாருங்க அந்த பொண்ணு?
சார் இன்ஸ்பெக்டர் பாண்டியனோட sister sir.
What, inspector Pandian?
Sir, இவர் இன்ஸ்பெக்டர் பாண்டியன், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்,
ஹலோ.
Oh
என்னோட ஃபிலாசபர், கைட் எல்லாமே இவர் தான்.
oh, pleased to meet you. பவித்ராவோட friend பாண்டியனா?
ஆமாம் சார், பவித்ராவுக்கு வேண்டியவரோட சிஸ்டர்னா அவங்கள பற்றின தகவல் எல்லாமே இந்த பொண்ணுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். இவங்கள வேலைக்கு வச்சுக்கிட்டா மேடத்தை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் அப் டு டேட் நம்மளுக்கு வந்துடும். அதான் அந்த பொண்ணை வெயிட் பண்ண வச்சுட்டு உங்களை கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் sir.
Good good Sethu.
Okay sir.
இந்த பொண்ணு இங்க இருந்தா பவித்ரா பத்தின அத்தனை டீட்டெயில்ஸும் நம்மளுக்கு சீக்கிரமா கிடைச்சிரும். குட், வர சொல்லுங்க சேது.
Okay sir.
இந்திரா, வாங்க, உள்ளே வாங்க,
ஆ ம்
உட்காருங்க.
வாங்க வாங்க, ப்ளீஸ் உட்காருங்க உட்காருங்க. நீங்க பாண்டியனோட சிஸ்டர்னு என்கிட்ட சொன்னீங்களா?
சொன்னேனே சார்.
ஹோ, நான் சரியா கவனிக்கல. பாண்டியன் எனக்கு பவித்ராவால தான் ஃப்ரெண்ட் ஆனாரு. பவித்ரா உங்களுக்கு தெரியும்ல?
ம் நல்லா தெரியும் சார். அவங்க எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ஓஹோ, வெல், பாண்டியன் சிஸ்டருக்கு நான் வேலை கொடுக்காம எப்படி வெளியே அனுப்ப முடியும்? ஓகே இந்திரா, உங்களை நான் ஸ்டெனோவா அப்பாயின்மெண்ட் பண்றேன்.
Thank you sir.
Reasonable salary கொடுப்பேன். வேலையை கற்றுக்கோங்க, திறமையை வளர்த்துக்கோங்க. இது பாருங்க, சின்சியராக ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கான ரிவார்ட் நீங்க கேட்காமலே உங்களை தேடி வரும்.
அப்ப எனக்கு இங்க வேலை கிடைச்சிருச்சா sir?
Yes, of course, you are appointed. நாளைக்கு நாள் நல்லா இருக்கு. நீங்க நாளைக்கே நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
Sir thank you sir, thank you very much sir.
Ah, it's okay. Ah Sethu, அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்துருங்க.
Yes sir. ஓ ஓகேங்க சார்.
நான் வரேன் சார். Thank you.
Okay, போயிட்டு வாங்க. இந்திரா, ஒரு நிமிஷம்.
Ah yes sir.
Pavithra உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியும் சார்.
அவங்க மேரேஜ்க்கு முன்னாடி வரைக்கும் இங்கே தான் ஜிஎம்மா வேலை பார்த்தாங்க. அவங்க வேலை பார்த்த கொஞ்ச நாள்லயே கம்பெனியோட பொசிஷனை டாப் லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. உங்களால் என்றைக்கும் அவங்க லெவலுக்கு வர முடியாது. பட் உங்கள் பெஸ்ட் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஓகே, all the best.
கண்டிப்பா sir. Thank you sir. வரேன் சார்.
ம்
ஓகேங்க சார். அப்போ நான் மற்றவங்கள அமுச்சிட்டு வந்துடுறேன்.
ம் ஷூர்.
ஓகே. இருந்தது ஒரு போஸ்டிங் தான், அதுக்கு இவங்கள செலக்ட் பண்ணிட்டோம். உங்களோட பயோடேட்டாவை கொடுத்துட்டு போங்க. அடுத்த வேக்கன்சி வரும்போது கூப்பிட்றோம்.
ஓகே, சரிங்க சார்.
நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்கள்.
ம். இப்படி மினிக்கிட்டு வந்தாதான் இந்த மாதிரி ஆபீஸ்ல எல்லாம் வேலை கிடைக்கும் போல இருக்கு. வாடி போலாம்.
ஓ, இதுதான் பவித்ரா சீட்டா? பவித்ரா அளவுக்கு என்னால வேலை பார்க்க முடியாதாமா? போய் போய் அவ கூட என்ன கம்பேர் பண்றான். இப்படிப்பட்ட ஆபீஸ்ல வேலைக்கு சேரணுமா? போயிடலாமா? ஆ, பவித்ராவுக்காக நாம ஏன் வேலையை விடணும்? ஒரு கை பாத்துடலாம். அவளை இங்க வரவே விடக்கூடாது. நானே இந்த சீட்ல உட்கார்றேன். பவித்ரா.
இந்தாங்க இந்த ஆர்டர்.
Thank you sir.
எப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க?
நான் நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
வேலைக்கு போகாமல் வீட்டில் அதிகாரம் செய்த கணவனுக்கு மனைவி காஃபியில் விஷம் கலந்து கொடுத்தாள். இந்த மாதிரி பொண்டாட்டிங்களும் இருக்காங்களா?
ஏங்க இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
டைமிங்ல எட்டுன்னு வந்து கொடுக்குறாளே, எடுக்கலாமா வேண்டாமா? எதுக்கும் செக் பண்ணிடுவோம். காஃபி வாசனையே வரலையே, அப்பாவுக்கும் கொடுக்குறானா நம்பி குடிப்போம்.
காஃபி மாமா.
ம் சுபா, என்ன காஃபி சூடே இல்லை, ஆறி போயிருக்கு.
ம், என்ன என்ன காஃபி சூடா இருந்தாதான் குடிப்பீங்களா?
<laughs> இப்போ நான் என்ன கேட்டேன்னு இவ்வளோ கோவப்படுற நீ?
ம்,
காஃபி சூடா இல்லைன்னா என்ன, டேஸ்டா இருக்குன்னு சொல்ல வந்தம்மா.
உங்களை எல்லாம் என் தலை எழுத்து.
நீ போம்மா, நீ போய் வேலையை பாரு. காஃபி நல்லா தான் இருக்குல்லப்பா?
பாத்தல்ல உன் புருஷன வேலைக்கு போறதுக்கு துப்பு இல்ல, இதுல காஃபி சூடாறி போச்சாம். வெக்கமே இல்லாம கேள்வி வேற. ம்ஹும். இவரெல்லாம் தானே வேலைக்கு போக மாட்டாருடி. அதனாலதான் சொல்றேன், பவி இந்த வீட்ல இருந்து போறதுக்குள்ள அவகிட்ட இவருக்கு ஏதாவது ஒரு வேலையை கேளு. புரிஞ்சுதா இல்லையா?
என்னென்ன பிஸியா?
ஐயோ, இங்க உட்காராதம்மா, அங்க உட்காருமா, பெரிய இடத்து மருமக.
நான் இங்கதான் உட்காருவேன், கொடு.
சரி.
ஏய், பவி வந்திருக்கா, போய் பேசு. ஏண்டி பேந்த பேந்த நிக்கிற? இத பார் சுபா, இவ்ளோ நாள் பவித்ரா வேலைக்கு போனா சம்பாதிச்சா இந்த குடும்பத்துக்கு அவ படி அளந்தா. ஆனா இனிமே அவளால அப்படி செய்ய முடியுமா? இங்க பாரு, ஏதோ பவித்ராவை வச்சு தேவ்கிட்ட இருந்து சம்பாதிக்கிறதெல்லாம் அப்புறம்டி. இப்ப இந்த குடும்பம் நடத்துறதுக்கு உன் புருஷன் வேலைக்கு போயே ஆகணும். ஆனா அவர்கிட்ட சொன்னா போகவே மாட்டாரு. நீ தான் அவர்கிட்ட பேசணும். போ, போய் பேசு.
போய் பேசுடி. போ.
எதுக்கும் நீ இனிமே காஃபி குடிக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
சரியா சொன்னமா.
ஆ, பவி, காஃபி கொண்டு வரட்டுமா?
ஐயோ, எனக்கு காஃபி எல்லாம் எதுவும் வேண்டாமே.
ஆ, பவி,
என்ன நீ சொல்லுங்க.
அது அது வந்து
முதல்ல இப்படி உட்காருங்க.
ம்
ம், இப்ப சொல்லுங்க.
இல்ல, உன்கிட்ட எப்படி கேக்குறதுன்னு தெரியல. ஆனா இப்ப கேட்டாதான் உண்டு. ஏன்னா இன்னும் ரெண்டு நாள்ல நீ உன் புருஷன் வீட்டுக்கு போயிடுவ. அதான் நீ இங்க இருக்கும்போதே கேட்டுறலான்னு.
என்ன விஷயம்னு சொல்லுங்க நீ.
அதான் நீயும் இங்க வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கியே. தேவ் தம்பி கம்பெனில வேலையை விட்டதுல இருந்து உன் அண்ணனுக்கு வேலையே கிடைக்கல. எதோ ட்ரை பண்றாரு, ஆனா எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. உன்னையும் கட்டி கொடுத்தாச்சு, இனிமேலும் நாங்க உன்னை எதிர்பார்க்க முடியாதுல்ல. இவரு கண்டிப்பா வேலைக்கு போய் தானே ஆகணும். இவரா ஒரு வேலையை தேடி பாருங்கிற நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே போயிடுச்சு. ஏன் பவி, உங்க அண்ணனுக்கு நானா அலைஞ்சு திரிஞ்சு வேலை வாங்கி தர முடியும்? ஆ, இவருக்கு வேலை கிடைக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வழிதான் இருக்கு பவி.
என்ன நீ அது?
தேவ் தம்பி கம்பெனில இவருக்கு வேலை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் முடியும் பவி. அதுவும் நீ அந்த கம்பெனியோட ஜேஎம்டி ஆயிட்ட. தேவ் தம்பி கிட்ட கூட கேட்கணுங்கிற அவசியம் இல்ல. ஆ, நீயே ஒரு போஸ்டிங் போட்டு கொடுக்கலாம்ல.
பவிமா, என்னம்மா யோசிக்கிற? அன்னைக்கு சுபாவோட அம்மா அறிவோட வேலையை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் நான் கூட யோசிச்சு பார்த்தம்மா. இனிமே அறிவு கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும்மா. இவனுக்கு வேலைய உன்னால தாம்மா வாங்கி தர முடியும். இன்னைக்கே இவனை கூட்டிட்டு போய் வேலையில சேர்த்து விடுன்னு சொல்லலாமா?
நீ உன் புருஷன் வீட்டுக்கு போய் நல்லபடியா வாழ்க்கையை தொடங்குமா. நீ அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு வாரம் கூட டைம் எடுத்துக்கம்மா. ஆனா இவனுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருமா. இன்னும் என்னம்மா யோசிக்கிற?
இல்லப்பா, அண்ணனுக்கு செய்யறதுக்கு என்ன? ஆனா அதுலயும் ஒரு சின்ன சங்கடம் இருக்குப்பா.
என்னம்மா சங்கடம்?
முன்னாடி ஜிஎம்மா இருந்த வரைக்கும் ஆஃபீஸ் மட்டும்தான் என் கண்ட்ரோல்ல இருந்துச்சுப்பா. இப்போ ஜேஎம்டி ஆனதுக்கு அப்புறம் மொத்த பிசினஸும் என் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. தேவ கேட்காம நானே அண்ணனுக்கு வேலை போட்டு கொடுக்க முடியும். ஆனா
ஆனா
என்ன பவி தயங்குற? சொல்லு.
தேவோட வைஃப் ஆன ஜேஎம்டி ஆன உடனே நம்ம வீட்டு ஆளுங்களெல்லாம் கம்பெனிக்குள்ள கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி ஸ்டாஃப்ஸ்ல இருந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் வெளிப்படையாவே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணனுக்கு வேலை கொடுக்கறதுனால பாட்டியோ தேவோ எதுவுமே சொல்ல போறது இல்ல. ஆனா மத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம வேலையில அண்ணன் ஏதாவது தப்பு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், அப்ப கூட நான் அவரை ஸ்டாஃபா பார்க்க முடியாது, அண்ணனை தானே பார்க்க முடியும். அதை மத்த ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் லிபரலா எடுத்துப்பாங்க, பயம் போயிடும், கம்பெனியோட கட்டுக்கோப்பு குலைஞ்சிரும். நாளைக்கு தேவே என்னை கூப்பிட்டு என்கொயரி பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துரும். அண்ணனை ஒரு வார்த்தை சொல்லிட்டா தப்பாயிடும் நீ. அதை விட நம்ம எதையுமே எதிர்பார்க்காம கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறது நான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு பவி, நீ பேசுறது ரொம்ப நல்லா இருக்கு. உனக்கு என்ன வந்துச்சு? நீ பாட்டுக்கு பெரிய இடத்துல வாக்கப்பட்டு வாழ போயிட்ட. இந்த குடும்பம் எக்கேடு கெட்ட நமக்கு என்னன்னு ஒதுங்கி இருந்தலான்னு பாக்குற, அப்படிதானே?
என்னத்த?
பின்ன என்ன, உங்க அண்ணனுக்கு ஒரு வேலை கேட்டோம், அதுக்கு போய் இவ்ளோ பெரிய வியாக்கியானம் கொடுத்துட்டு இருக்க. என்னவோ ஊர் உலகத்துல சொந்தக்காரங்களுக்கும் அண்ணன் தம்பிங்களுக்கும் வேலை வாங்கி கொடுக்காதவங்க மாதிரி பெருசா பேசிட்டு இருக்க.
ஐயோ அத்தை, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நாம சம்பந்தப்பட்ட இடத்துல நாளைக்கு ஒரு சொல்லு வந்துட்டா அது நமக்கு தானே அசிங்கம். அண்ணனுக்கு வேற இடத்துல வேலை கிடைக்காதா என்ன சொல்லுங்க?
கிடைக்காம தானே இருக்கிறாரு, அதனாலதானே உன்கிட்ட கேக்குறோம். நமக்கு செய்யறதுக்கு தேவ் தம்பி ஒன்னும் சொல்ல மாட்டாரு. நாளைக்கு ஒரு பேச்சு வரும்னு ஒன்னும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வேணும்னா உனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போ, அதுக்கப்புறம் நான் கேட்கவே மாட்டேன்.
நமக்கு செய்யறதுக்கு தேவ் தம்பி ஒன்னும் சொல்ல மாட்டாரு. நாளைக்கு ஒரு பேச்சு வரும்னு ஒன்னும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வேணும்னா உனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போ, அதுக்கப்புறம் நான் கேட்கவே மாட்டேன்.
அண்ணி, ஏன் இப்படி பேசுறீங்க? நான் அப்படி நினைக்கிறவளா?
அப்ப வேலை போட்டு கொடுக்க வேண்டியதானே? முடியாதுங்கிறதுக்கு உன் காரணத்தை என்னால ஏத்துக்கவே முடியல பவி.
நீங்க என்ன சரியா புரிஞ்சுக்கல அண்ணி. வேற நான் என்ன சொல்றது அண்ணி? இப்ப நான் சொல்றது உங்களுக்கு கசப்பா இருக்கலாம். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து அனுபவப்பட்டாதான் நான் சொன்னது உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். இப்பவும் சொல்றேன், அண்ணன் வெளியே போய் வேலை தேடட்டும். வேலை கிடைக்கிறப்ப கிடைக்கட்டும். நான் ஜேஎம்டி போஸ்ட்ல இருக்கிறதால எனக்கும் ஒரு சம்பளம் போட்டு கொடுப்பாங்க. எப்பவும் போல நான் அதை அப்படியே நம்ம வீட்டுக்கு கொடுத்துட்றேன். அதை வச்சு நீங்க வீட்டு செலவெல்லாம் பாத்துக்கோங்க. என்ன சொல்றீங்க
என்ன பவி, நீ எங்களுக்கு பிச்சை போடுறியா?
அண்ணி?
பின் என்ன, உன்னால ஒரு வேலை வாங்கி தர முடியாது, ஆனா உன் சம்பளத்தை மட்டும் எங்களுக்கு கொடுப்பியா? உன்னை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா உன் சம்பளத்தை வாங்கி சாப்பிட்டா அது எங்களுக்கு அசிங்கமா இருக்காது? இந்த விஷயம் உன் புருஷன் வீட்டுக்கு தெரிஞ்சா சொல்லி காட்ட மாட்டாங்க? அது இந்த குடும்பத்தோட கௌரவத்தை பாதிக்காது? உனக்கு மட்டும்தான் தன்மானம் எல்லாமே இருக்கா, எங்களுக்கு எதுவுமே கிடையாதா?
என்ன நீ சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க?
வேற எப்படி பேச சொல்ற பவி? சுபா சொல்றது நியாயமா இல்லையா நீயே சொல்ல.
என் சம்பளத்தை என் வீட்டுக்கு கொடுக்கறத தேவோ பாட்டியோ எப்படி கேட்க முடியும்? அவங்க அப்படி கேட்கறவங்களும் கிடையாது.
கிடையாதுல்ல? அப்போ அண்ணனுக்கு வேலை போட்டு கொடுத்தா மட்டும் தப்பா பேச்சு வரும்னு ஏன் பயப்படுற?
அண்ணி,
அம்மா, சுபா ஏதோ கோவத்துல பேசுறா, நீ அதை தப்பா எடுத்துக்க கூடாதுமா. உன்னை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் நீ சம்பாதிக்கிற பணத்தை பிறந்த வீட்டுக்கு கொடுக்கறதும் அதை வாங்கி நாங்க செலவு பண்றதும் நல்லா இருக்காதுமா. அதோட உங்க அண்ணனும் அவன் குடும்பத்தை காப்பாத்திக்க சொந்த காலில் நிக்கணும் இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் அவன் உன்னையே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான். அதான்.
அதுக்காக தேவ் கம்பெனிலே வேலை பார்க்கணும்னு ஏன் நினைக்கணும்? ஏன் சங்கடத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கப்பா. நான் என்ன சொல்லி உங்க எல்லாருக்கும் புரிய வைக்கிறது?
பவி, இதுக்கு முன்னாடி அப்படி இப்படின்னு ஏதோ இருந்துட்டேன். இனிமேலாவது ஒழுங்காக இருக்கணும்னு நினைக்கிறேம்மா.
மாப்ள மாப்ள, உங்க தங்கச்சி சொன்னத நீங்க கேட்டீங்கல்ல, புரிஞ்சு நடந்துக்கங்க.
டேய், உனக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும்டா, கவலைப்படாத, மனசை விட்டுறாத.
ம் சரிப்பா.
மேடம், பிரபு சாரை பார்க்கணும்.
எஸ், வெயிட் பண்ணுங்க. அன்னைக்கு வந்து செல்வி வந்திருக்காங்க. ஓகே சார், நீங்க உள்ள போய் பாருங்க.
சரிங்க மேடம். சார்,
நான் கொடுத்த மருந்த தேவுக்கு கலந்து கொடுக்கலல்ல? கிளவி மட்டும் தடுமாறி விழலனா பவித்ராவும் தேவும் சேர்ந்துருப்பாங்க.
சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதான் அவங்கள பார்க்கலான்னு.
ஏய், கதையெல்லாம் சொல்லாத. உன் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நான் இங்க இல்லை. ஒரு வேலையை சொன்னா அந்த வேலையை எப்பேற்பட்டாவது செஞ்சு முடிக்கணும். கதை சொல்லக்கூடாது. சரி, இப்போ தேவ் வீட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு?
தேவ் சாரோட பாட்டிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. நல்ல நேரம் குறிக்காம ஏற்பாடு பண்ணதுனால தான் தடங்கலாயிடுச்சுன்னு ஜோசியரை பார்க்க போயிருந்தாங்க. வர வெள்ளிக்கிழமை சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிருக்காங்க. அது வரைக்கும் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும்னு பவித்ரா மேடத்தை அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதனால நாலு நாளைக்கு அவங்க சேர்ந்திருக்க வாய்ப்பே இல்லை.
வெள்ளிக்கிழமை நாள் குறிச்சிருக்காங்கல்ல, அன்னைக்கு நீ என்ன பண்றேன்னா, தேவுக்கு நான் கொடுத்தல மருந்து,
ம்
அதை எப்படியாவது நீ கலந்து கொடுக்கணும். புரியுதா?
ம்
மறுபடியும் வந்து இங்க கதை சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
சரி, நீ கிளம்பு.
ம் சரி.
ஹலோ.
தீனாடா.